Hi friends, இப்போ உங்களுக்கு உயிர் எழுத்துக்கள் எடுக்கிறேன். உயிர் எழுத்து எப்படி எழுதுறதுங்கிறத பார்த்துக்குங்க. இப்போ உயிர் எழுத்துக்கள், சரியா? இந்த உயிர் எழுத்துக்கள் இதுக்கு ஸ்வர்ன்னு சொல்லுவாங்க. இஸ் வா இர் ஸ்வர். நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? வவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ பாருங்க, இப்போ இதுதான் லைன் இருக்குன்னு வச்சுக்கோ. இப்போ நீங்கள் ரூல்டு நோட் எடுக்கிறீங்க, ரூல்டு நோட்டில் எழுதுறீங்க. ஆ ஆ எப்படி எழுதுறேன்னு பார்த்துக்கோங்க. இ, இது இப்படி கொண்டு வந்து இ ஈ, புரிஞ்சா? இந்த இதுக்கு இங்கிலீஷ்லையும் எழுதுறேன், தமிழ்ல எழுதுறேன். இதுக்கு ஆ ஆ இ ஈ. அடுத்து இங்கிலீஷில் எழுதுறேன் பாருங்க. ஆ ஆ இ ஈ. அடுத்து பாருங்க, உ உ கிரி. இதுக்கு பேரு ரீ சொல்லுவாங்க. ரீ எப்படி எழுதுன்னு பாருங்க. இந்த டீ போட்டு இந்த மாதிரி போட்டு ரீ ஏ ஐ. இப்போ ஹிந்தியில் எப்படின்னா ஏ ஏ அப்படின்னு தமிழ் மாதிரி கிடையாது. ஏ குறில் கிடையாது, ஏ தான் இருக்குது, நெடில் ஐ. அதே மாதிரி ஓ ஓ தமிழில் இருக்குது, ஓ குறில் கிடையாது, ஓ ஔ தான் இருக்குது. இப்போ பாருங்க, உ உ ரி ஏ ஐ, உ உ ரி ஏ ஐ. இதே இது உங்களுக்கு இங்கிலீஷில் எழுதுறேன். உ உ ரி ஏ ஐ. அடுத்து ஓ, ஔ, அம், அக. உங்களுக்கு புரியுதா? பாருங்க, ஓ, இதுக்கு வந்து ஓ, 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 ஔ, அம், அஹ. சரியா? இதை உங்களுக்கு இங்கிலீஷில் எழுதுறேன் பாருங்க. ஓ, ஔ, அம், அஹ. அவ்வளோதாங்க. மொத்தம் வந்து பதிமூணு எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள். திரும்ப வந்து எப்படி உச்சரிக்கிறதுங்கிறத சொல்கிறேன். ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரி, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ. இந்த பதிமூணு எழுத்துக்களையும் நல்லா தெளிவாக படிச்சுங்க, எழுதுங்க. கோடு இப்படி இருக்குன்னா கோட்டுக்கு கீழே கோட்டை தொட்டு எழுதணும். இந்த லெட்டர்ஸ்க்கு பேர் என்ன? உயிரெழுத்துக்கள் தமிழில், இங்கிலீஷில் வவல்ஸ், அதே மாதிரி ஹிந்தியில் ஸ்வர் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வர் இதை இங்கே எழுதியிருக்கேன். நீங்கள் இதை எழுதி பாருங்க. இப்போ இதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் தர்றேன், நீங்கள் இதை அப்படியே எழுதுங்க.